இவனு குடி, ரேசு, சீட்டாட்டம் இதுக்கெல்லாம் எப்படித்தான் பணம் கிடைக்கிறதோ தெரியலப்பா. ஆனால் பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு மட்டும் பணம் கிடைக்கலையா?
தாத்தா
சும்மா இருமா. என்னுடைய வயத்தரைச்சலையும் என்னுடைய ஆதங்கத்தையும் யாருக்கிட்டையாவது சொன்னாதான் என் மனசு ஆறும்.
நாராயணன் அந்த காலத்திலே அப்படிதான் இருந்தான், இன்னுமா திருந்தல. இந்த பொண்ணும் கஷ்டத்துல தான் இருக்கா, அப்பனும் சரியில்லை. தியாகராஜனுக்கு பொண்ணு கிடைச்சிட்டா.
மனுஷாலால் அவனை திருத்த முடியாது, தெய்வமாக பார்த்து அவனை திருத்தினா தான் உண்டுப்பா. ஆமாம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதாவது வேலைகளை பார்க்குறியா இல்லை நாராயண மாதிரி நீயும்?
கூகுள் சாஃப்ட்வேர் கம்பெனியோட ஓனர் நான் தான்.
அப்படியா?
என் கீழே நூற்றுக்கணக்கான பேர் வேலை செய்யறேன்னா பார்த்துக்கோங்களேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏதோ கம்பெனிலாம் நடத்துறேன்னு சொல்றியே, என் பேத்திக்கு உன் கம்பெனியில் ஒரு வேலை போட்டு கூட. அவள் கல்யாணத்துக்கு வேண்டிய பணத்தை அவளே சம்பாதிச்சு சேர்த்தா தான் உண்டு.
கண்டிப்பா. அப்ப நான் கிளம்புறேன், நாளைக்கு வந்து பார்க்குறேன்.
ஆமாம், அவன் நாளைக்கு ஆற்றுக்கு வருவான்னு என்ன நிச்சயம்?
கவலையப்படாதீங்கோ, வரதான் கண்டிப்பாக அவனை கொண்டு வந்து சேர்த்துருவான்.
வரதனா யாரது?
அந்த வரதராஜா பெருமாள் கொண்டு வந்து சேர்த்துவாருன்னு சொல்ல வந்தேன்.
யாரு
டேய் வாடா.
நீ? ஏய் கோவிந்து, கோவிந்த் தானே நீ?
ஆமாண்டா,
ஐயோ, பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடா. எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி பாருக்க?
ஏதோ இருக்கேன். அம்மா, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லியிருப்பாரு அப்பா உங்ககிட்ட.
உன் மொத்த சரித்திரத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டார்.
என்னை பத்தி ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருக்கிறத ஒரு தொழிலா பண்ணிட்டு இருக்காருடா.
அவர் புலம்புறதுல தப்பு? எத்தனை வருஷம் தான்டா இப்படியே இருப்ப நீ? பொண்ணை படிக்க வைக்கலனாலும் கௌரவமாக கல்யாணம் பண்ணி அனுப்ப வேணாம்.
டேய், கல்யாணம் பண்ணித்தான் வைக்கணும். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? அதுக்கு பணம் இல்லையேடா.
உனக்கு பணம் கிடைக்க கொஞ்சம் நஞ்சல்ல, எக்கச்சக்க பணம் கிடைக்க ஒரு அருமையான வழி இருக்கு. அதை சொல்ல தான் நான் வந்தேன்.
என்ன வழி?
அதை இங்கே சொல்ல முடியாது. நாளைக்கு சாயந்தரம் கரெக்டாக 5 மணிக்கு மெரினா பீச்சுக்கு வந்துடு, விவரமாக சொல்கிறேன்.
ம், ஓகே,
சரி, அப்புறம் நான் கிளம்புறேன், மறக்காமல் வந்துடு.
சரி வரேன்.
ஏடா நாராயணா, இப்போ வந்துட்டு போனானே கோவிந்தன், அவன் ஏதோ பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்கானாமே, அவங்ககிட்ட ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு பண்ணப்படாதா?
என்ன?
அட அதான் இல்லை, உன் பொண்ணுக்காக ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணப்படாதா? பாவம் அந்த குழந்தை, காலங்காலத்தால் அவள் சமைச்சு வச்சதை சாப்பிட்ற, நெத்தியில் ஒரு ஒத்த கோடு இல்லாமல் ஊர் சுத்த பரப்பிட்டுற, ராத்திரி ஆச்சுன்னா மிருகங்களும் பறவைகளும் வந்து கூட்டில் அடையிற மாதிரி வந்து சேர்ந்துடுற.
தாத்தா, அப்பாவை திட்டாதேள், பாவம் ஏதோ போறாத காலம்னு அடிக்கடி சொல்வேளே.
ஆமாமா, போராத காலங்கிறது இவன் எனக்கு பிறந்ததான் போராத காலம். இயற்கையாக ஏதாவது தப்பு நடந்தா தான் போராத காலம்னு சொல்லுவா.
வாழ்க்கையில உருப்படணும்னு எண்ணம் இருந்தா இவன் இப்படி இருப்பானா? எல்லாத்துக்கும் முயற்சின்னு ஒன்று வேணுமா? ஆனா இவனுடைய சாவாசம் இருக்கே. சரி விடு, நீ குழந்தை, உனக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம்.
அப்பா கொஞ்சம் வாய மூடுறலா?
யாரை வாயை மூட சொல்ற? என்ன உன் பொண்ணுக்கு எல்லாமே தெரியறதுன்னு பயப்படுறியா? ஏதோ பொறுப்பான அப்பா மாதிரி என் பொண்ணு கல்யாணத்துக்கு பணமே இல்லைன்னு உன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு இருந்தியே. ஏண்டா இதுவரைக்கும் நீ என்னமோ சம்பாதிச்சு போட்ட மாதிரியும் அதை குடும்பத்துக்கெல்லாம் செலவழிச்சிட்ட மாதிரியும் பேசுறியே, ஏதாவது அறிவு இருக்கா உனக்கு? ஏண்டா இதுவரைக்கும் எனக்கு அரசாங்கம் கொடுத்தது சம்பளம், இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்கறது பென்ஷன். அதை வச்சுருந்தான் காலம் ஓடின்னு இருக்கு. 4 காசு சம்பாதிச்சுட்டு வா, அப்புறம் என்கிட்ட பேசு.
ஒரு நாளைக்கு சம்பாதிச்சுன்னு வந்து உன் வாயை அடைக்கிறேன் பாரு.
என்னடா முணுமுணுக்கிற?
ஆ, நேரம் நேரம்னு சொன்னேன்.
என்ன கமலா,
வாங்கோ மாமா, உட்காருங்கோ.
புவனா எங்க கமலா?
தூங்கின்னு இருக்கா மாமா. டாக்டர் கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டா நன்னா தூக்கம் வருதான். நேரங்காலம் இல்லாம தூங்கிண்டே இருக்கா.
தூங்கட்டும், நல்லா தூங்கட்டும். இப்போதைக்கு அவளுக்கு அதுதான் தேவை.
மாமா,
ம்,
குமரனோட நிச்சயதார்த்தம் நின்னு போயிடுதாமே. பக்கத்தாத்து மாமி சொன்னா கேள்விப்பட்டதும் மனசுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது.
வருத்தமா? என்ன கமலா சொல்ற? நியாயமா பார்த்தா நீ சந்தோஷப்பட்டிருக்கணும்.
இல்ல மாமா, என்னால சந்தோஷப்பட முடியல,
ஏன் கமலா, புவனாவோட காதலை நீ ஏத்துக்கலையா?
ஏத்துக்க முடியல மாமா. புவனா தூக்க மாத்திரையை சாப்பிட்றதுக்கு முன்னால ஒரு நாள் குமரன் இந்த ஆத்துக்கு வந்து, உன் பழக்கம் வழக்கம் வேற, என் பழக்கம் வழக்கம் வேற, ரெண்டு பேருக்கும் சரி வராதுன்னு சொன்னான். அது அனுபவபூர்வமான வார்த்தை மாமா. ராஜபாண்டிய ஐயாவோட சிரிச்சு பேசி சமமா பழகலாம் மாமா, ஆனா சம்பந்தியாக முடியாது. ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல பெருசா ஜாதிங்கிற குறுக்கு செவரு இருக்கு. அது ஒண்ணு சேர விடாது மாமா. என்ன மாமா, நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா?
ஆ, இல்லை கமலா, நீ ரொம்ப சரியா தான் சொல்ற.
தம் பொண்ணு ஆசைப்படுறாளேங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக அதை ஆதரிக்காம நல்லது கெட்டது எல்லாத்தையும் காரண காரியங்களோடு யோசிச்சு பேசுறியே, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. ராஜபாண்டி என் பால்ய சிநேகிதன். எனக்கு தெரிஞ்சவன் ஜாதி மத வித்தியாசங்கள்லாம் பார்க்குறவன் இல்லை. இருந்தாலும் தன் ஜாதியை உதறிட்டு புவனாவை தன்னுடைய மருமகளாக ஏற்றுப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ராஜபாண்டிக்குன்னு ஒரு கொலை பெருமை பாரம்பரியம் இருக்குது. அவன் பையன் குமரன் புவனாவை கல்யாணம் பண்ணிண்டா ராஜபாண்டியால் அவங்க ஜாதிக்காரங்க முகத்தை முடிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிருவா. அவனுக்கு கொஞ்சம் தலைகுனி தான் ஏற்படும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் ராஜபாண்டியும் சரி அவ அத்தையும் சரி உயிரோடு இருக்க மாட்டா. என் கல்யாண தேர் நகர மொத ஆளாக நீங்கள் தான் வடம் பிடிக்கணும் மாமான்னு உன் பொண்ணு புவனா என்கிட்ட கேட்டுண்டா. நானும் வடம் பிடிக்க தயார் தான். ஆனால் அந்த வடம் புவனா கழுத்தில் மாங்கல்ய கயிறாக மாறுற அதே நேரத்தில் ராஜபாண்டி கழுத்தில் தூக்கு கயிறாக மாறும்னா என்னால் எப்படி வடம் பிடிக்க முடியும் கமலா?
மன்னிச்சுடுங்க மாமா, என் கவலைக்கு சாட்சியா உங்களையும் இந்த பிரச்சனையில நான் இழுத்து விட்டுட்டேன். அது இப்போ உங்களை வேதனைப்படுத்தின்னு இருக்கு.
இல்லை கமலா, மௌன சாட்சி ஆயிட்டனேங்கிறது தான் என்னுடைய வேதனை. ஒரு பக்கம் முத முறையாக ராஜபாண்டிட்ட இருந்து ஒரு உண்மையை மறைச்சிட்டேனேங்கிற குற்ற உணர்ச்சி, இன்னொரு பக்கம் குமரன் புவனா கல்யாணத்துக்கு துணையாக நிற்க வேண்டிய நிர்பந்தம். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல.
இந்த வேதனையெல்லாம் என் பொண்ணுக்கு புரிய மாட்டேங்கிறதே மாமா. குமரே குமரேன்னு சதா சர்வகாலமும் கணா கண்டுன்னு இருக்காளே. ஏன் மாமா, நீங்க வேதம் படிச்சவர், புராணங்கள் இதிகாசங்கள்னு எல்லாத்துலயும் கரகண்டவர். எப்பவும் குமரனையே நினைச்சுட்டு இருக்கிற என் பொண்ணு மனச உங்களால திசை திருப்ப முடியாதா?
<laughs> ரொம்ப சுலபமாக கேட்டே கமலா. வேதம், புராணம், இதிகாசம் இது எல்லாத்தையும் விட மனுஷா மனசு ரொம்ப ஆழம். அதை அவ்வளோ சுலபமாக மாற்ற முடியுமா? அதுக்காக நம்ம முயற்சியை விட்டுறக்கூடாது. காற்று நமக்கு சாதகமாக வீசுகிறப்போ பெரிய கப்பலை கூட நாம் போக வேண்டிய திசைக்கு சுலபமாக திருப்பிடலாம். ஆனால் அதுக்கு தேவை பொறுமை. அந்த காற்று நம்ம பக்கம் வீசுகிற வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். அந்த காலம் கண்டிப்பாக வரும். அப்போ புவனா மனசை மாற்ற முடியும் கமலா. அது வரைக்கும் பொறுமையா இரு.
இருக்கே மாமா, நீங்க சொல்றதெல்லாம் நடக்கும்னா நான் பொறுமையாவே இருக்கேன்.
நடக்கும் கமலா. கொலை வெறியில போறவனை கூட ஒரு நிமிஷம் தடுத்து நிறுத்திட்டா அவன் மனசு மாறிடும்னு மனோதத்துவ சாஸ்திரம் சொல்லுது. கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெருமாளை வேண்டிக்கோ.
ஆ சரி மாமா.
ஆமா, மன தைரியம் வேணும்.
ம்.
அம்மா நாராயணா.
இந்தாப்பா. ஆ, எங்க இந்த நாராயணன் பையில காணோம்? அப்படி போய் பார்ப்போம். என்னடா இது, வெயில் மண்டையை பொளக்கிறது. இதுங்க என்னடானா என்னமோ பௌர்ணமி நிலா காயற மாதிரி உக்காந்து ஜாலி பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆ, இதுங்க சொல்லி தப்பு இல்லை. இது இதில் பெத்து வளர்த்து இப்படி அலைய விட்டுருக்காங்க பாருங்க. பெத்தவங்களை சொல்லணும்.
சொல்லு மோனா.
எங்க இருக்கீங்க வாசு?
பக்கத்தில் தான் இருக்கேன், இன்னொரு 5 மினிட்ஸில் வந்துடுவேன்.
சரி, சீக்கிரமா வந்துருங்க.
ஓகே, பாய்.
பாய்.
அட இங்கே பாரியா, ஒன்று அனாதையாக தனியாக உக்காந்துட்டுருக்கு. லவ்வர் ஒன்றும் வரல போல் இருக்கு. ஐயோ, ஆ, அடி பாவி, நான் பெத்த மகளே நீதானா அது? இவ எவங்கிட்டையாவது கற்பை பறி கொடுக்காம அடங்க மாட்டா போல் இருக்கு. பெருமாளே, நீதாண்டா அப்பாவை கற்பை காப்பாற்றணும். யாருக்கா காத்துட்டு இருக்கா?
மச்சான் அங்க பாருடா ஃபிகரு.
டேய் மாப்பிள, பெரிய கில்லாடிடா நீ, நமக்கு முன்னாடி ஆளை வர வச்சிட்ட.
மச்சான் இது நான் சொன்ன ஃபிகர் இல்லடா, அவ இன்னும் வரல.
இருந்துட்டு போது, அவ வரலன்னா என்ன, வந்தவளை விசாரிடா.
அப்படியா சொல்ற?
பைக்கில் தான் இடம் இருக்குல்ல, எங்கேயாவது கூட்டு போலாம்.
சரி வா போவோம்.
ஆ வா. Excuse me madam.
என்ன போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணுமா?
என்ன மேடம், நாங்க இப்ப என்ன பண்ணிட்டோம் உங்களை? பாவம் சின்ன பொண்ணு தனியா உட்காந்துருக்குது, 4 பேரும் துணைக்க வரலான்னு கேட்டா ரொம்ப தான் பிகவ் பண்ணிக்கிறீங்க.
நமக்குள்ள டீசெண்டா ஒரு டீலிங் வச்சுக்கலாமா? ஒத்துக்கிட்டா உங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். என்ன மாப்பிள்ள சொல்ற?
You rascal, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணுமா?
ஏய் என்னடி எகிர்ற?
மோனா,
கையை விடு, செருப்பு பிஞ்சிடும். விடுறா,
செருப்பு பிஞ்சா என்ன, புது செருப்பு வாங்கிக்கலாம்.
கையை விடுறா. டேய்,
தம்பிகளா தம்பிகளா வேணாம்ப்பா, சொன்னா கேளுங்கப்பா. பார்த்தா படிச்ச பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்க, இப்படி நடந்துக்கிறது. கையை விடுப்பா.
என்னயா படிச்ச பசங்களா இருந்தா பொண்ணுங்களை பார்க்க கூடாதா? என்னயா நியாயம் இது?
எதுக்குப்பா தேவையில்லாம வம்பு பண்ணிட்டு? தயவு செய்து சொல்ற, கையை விடுங்கப்பா.
யோ வந்தமா கடலை வேடிக்கை பார்த்தமா இல்லாம என்னமோ நியாயம் பேசிட்டு இருக்க. நீ என்ன இவளோட அப்பனா?
ஆமாப்பா, நான் இந்த பொண்ணோட அப்பா தான்.
டேய் இந்த பொண்ணோட அப்பா வேண்டா.
என்னடா அது?
மோனா சொல்லி தொலைங்க, வாயில் நான் கொழுக்கட்டையா வச்சிருக்க.
உன்னை என் அப்பான்னு சொல்லி என்ன நான் காப்பாத்திக்கிறத விட நான் இந்த கடல்ல விழுந்து சாவேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் போராடுவேன். என்ன நானே காப்பாத்திக்க என்னால முடியும். உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. விடா.
அதான் இந்த பொண்ணே உன்னை அப்பா இல்லைன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? வேலையை பார்த்துட்டு போயா போயா.
தம்பி தம்பி சொன்னா கேளு பாப்பா, வேணாம் தம்பி.
ஹலோ, தமிழ்ல தானே சொல்றேன், புரியல?
தம்பி நான் சொல்றேன், நான் உண்மையில அந்த பொண்ணோட அப்பா தான்ப்பா.
போயா, அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
எப்பா அவ கோவத்தை சொல்றா அப்பா, சொன்னா கேளு ராஜா.
போ போ, நவரு போ. டேய் ஒழுங்கா சொன்னா கேட்க மாட்டியா நீ?
தம்பி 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 தயவு செய்து சொல்ற தம்பி, என் வயசுக்காவது மரியாதை கொடு பாப்பா.
அடிச்சாதான் போவியா? ஒழுங்கு மரியாதை போயிடு, பெரிய மனுஷன் பாக்குறேன். இதோ பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஏப்பா சொன்ன கேளு தம்பி.
போயாங்கிற, டென்ஷன் பண்ணாத. ஏய் ஜாக்கிரதை.
ச்சே, சாரி மோனா. ஏய்
அடி பாவி, இவனும் ரவுடி தாண்டி. அது தெரியாம அவன் நெஞ்சிலேயே சாட்சி அழுவுறியாடி. உனக்கு எப்பதான் அந்த பெருமாள் நல்ல புத்தி கொடுப்பாரோ?
சரி விடு, ரிலாக்ஸ், அழாதம்மா. சாரி மோனா, சாரி. வா.
தோல்ல கை போட்டு அடிச்சுட்டு போறானே கடங்கார பையன். அடி மோகனா, இடுப்புல கை போட்டு போறியா நீ? அவன் புதுசா நாமம் போட்டிருக்கானே, அது அவனுக்கு மட்டும் போடல, உனக்கும் சேர்த்து தாண்டி போட போறான். புதுசா ஒரு கெட்டப்பை போட்டு என் பொண்ணை செட்டப் பண்ணிட்டேடா படுபாவி வாசு.
என்னடா கோவிந்தா, என்னமோ உனக்கு நீயே பேசிட்டு இருக்க?
பேச வச்சுட்டாலே, பேச வச்சுட்டாலேயே.
யாருடா?
என் உன்கிட்ட அமைதியாக பேசணும் தான் இங்கே வர சொன்னேன். ஆனால் இங்கே வந்ததும் இருந்த கொஞ்சம் நெஞ்ச அமைதியும் போயிடுச்சு.
சரி சரி, நீ நல்ல மூட்ல இல்லை போல இருக்கு. நாம வேணா நாளைக்கு பேசுவோமா?
கரெக்டாக என் மனசை புரிஞ்சுட்டேன்டா நாராயணா. வாஸ்து பிரகாரம் இந்த லொக்கேஷன் நமக்கு சரிப்படலை. நாளைக்கு வேற இடத்த சந்திக்கலாம். நாளைக்கு உன்னை பார்த்து விழா வரைய சொல்லிடுறேன். அப்புறம் நான் கிளம்பட்டுமா?
ஆ.
வரேன். டேய் வாசு, வைக்கிறேன்டா உனக்கு ஆப்பு.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழலே, இசையே திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.